என்ன குழம்பு வச்சாலும் தினமும் இந்த வெங்காயத்தை மட்டும் உரிச்சிடணும். எம்மா எம்மா, அது வந்து வெங்காயத்தை உரிக்கிறதுக்குள்ள நகத்துல ஒரு வலி, மூக்கில் ஒரு வலி வரும் வெங்காயத்தை மோந்து பார்க்கும்போது. அடுத்ததா கண்ணு எரியும். சரி, வெங்காயம் இல்லாத குழம்பு வச்சா நல்லாவும் இருக்காது.
அரே சரோ, என்ன பண்ணிட்டு இருக்குதோ? வெங்காயம் கூட ஃபைட் பண்ணுதோ?
சும்மா வெங்காயத்தை கூட பேசிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் உரிக்கிறத நினைச்சா கடுப்பா இருக்கலாம்.
நம்மள்கிட்டே சொன்னா நம்ம நைட்டே உரிச்சு கொடுத்துருக்கோம்.
போதும் போதும் போதும், ரொம்ப நல்லவரா இருக்காதீங்க, வேண்டாம். நீங்க நான் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வெங்காயத்தை உரிச்சு கொடுத்தீங்கன்னா எப்படி? ஆ, ரெஸ்ட் எடுங்க, டிவி பாருங்க, சந்தோஷமா இருங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அரே, ஒய்ஃப்க்கு எவ்வளோ ஹெல்ப் வேணாலும் பண்ணலாம், தப்பே இல்லை.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னை ஒவ்வொரு வாட்டி புல்லரிக்க வைக்காரு. சரி, தியாங்குக்கு நேரம் ஆயிட்டு போயிட்டாங்க.
ஓகே சரோ டார்லிங், பாய்.
கேல் என்ன மனசையா இவரெல்லாம் பெத்தாங்களா இல்லைன்னா அளவு கொடுத்து எப்படி எப்படிலாம் குணத்தோடி நல்ல குணத்தோடி இருக்கணும்னு செஞ்சாங்களான்னு தெரியல. நல்ல மனசன், நல்ல மனசன், நல்ல குணத்துக்கு நல்லா இருப்பாரு. வெங்காயமே இன்னைக்கு உன்னை வாஷிங் மிஷின்ல போட்டுனாலும் உரிக்காம விட மாட்டேன்.
இளிச்சக்கா.
அட நம்ம பஞ்சாயத்து, என்ன பஞ்சாயத்து எங்க வீட்டுக்கு? ஆ, முனிஸ் காலையிலே போயிட்டால ஆபீஸுக்கு, அவளை தேடி வந்திருக்கிறரு.
இல்லை, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். மேடம் ஆபீஸ்க்கு போயிட்டாவோன்னு எனக்கு தெரியும்.
என்னைய பார்க்கறதுக்கா? என்னைய பார்க்க என்ன இருக்கு? நான் ஒண்ணுமே பண்ணலையே. எவ்வளவு என் மேல எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாலோ? யாத்தே கொடுத்தது பானுமதி மெண்டல் தான் கொடுக்கும். அன்னைக்கு தேன் மிட்டாய் பாக்கெட் வச்சு தின்னுக்கிட்டு இருந்தா நான் தான் சும்மா வேடிக்கையா பேக்கெட்டை பிடிங்கிட்டு வந்துட்டேன். அந்த மோதி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலையே. ஐயய்ய, இதுக்கெல்லாம் பஞ்சாயத்து எழுதுறாதீங்க, கேவலமா போயிரும். நான் வேணா துட்ட வேணா அவளுக்கு கொடுத்துருவேன்.
இல்லை இல்லை, உங்கள் மேலெல்லாம் எந்த பஞ்சாயத்தும் இல்லை. நான் உங்ககிட்ட பேச தான் வந்திருக்கேன்.
இருங்க, இந்த சேர் எடுத்து போடுறதே, உட்காருங்க.
சேரலாம் வேண்டாம் இளிச்சக்கா, பேசணும் அம்பிட்டு தான்.
சரி சொல்லுங்க, முகமே ஒரு மாதிரி டல்லா இருக்கு, காமாட்சியக்கா போட்டு அடிச்சிட்டா அவ்வளோ?
இல்லை இல்லை, எனக்கு கொஞ்சம் சோகம் அதான்.
ஐயோ, முகமே பாவமா இருக்கு. சரி சொல்லுங்க ஐயா, என்ன விஷயம்?
இளிச்சக்கா, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. உங்கள் பொண்ணு என் பையன் விரும்பின விஷயம் நமக்கு தெரியும். என் பையன் ஊருக்கு போயிட்டான். நான் நீ வரமாட்டேன், என்னால் இங்கே இருக்க முடியாது வைக்க முடியாதுன்னு அழுதுகிட்டே ஊருக்கு போயிட்டான். பிள்ளைய முகம் கொண்டு பார்க்கவே முடியல. அப்படி ஒரு சோகத்திலேயே இருக்கான். நான் அதான் என்ன முடிவு பண்ணுனேன்னா, பேசாட்டிக்கு கல்யாணம் கட்டி வச்சிடலாம். இதற் காமாட்சி பேயி என்னன்னு ஒளிஞ்சு போறா. அவளை அப்படியே வீட்டை விட்டு ஒதுக்கிட்டு அவளை விரட்டிட்டு பேசாட்டிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன இழிச்சக்கா?
ஐயா பஞ்சாயத்து தலைவரே, நீங்க பெரிய ஆளுவோ, நான்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படி கிடந்தேன். எனக்கு இந்த மனசை ஒரு வாழ்க்கை கொடுத்து என்னையும் ஒரு மனசையா மதிச்சு வச்சிருக்காரு. அவர் பொண்ணுக்கு அவர் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்துருக்காரு. அந்த பையனுக்கு நாங்க நிச்சயமும் பண்ண போறோம். கடைசி நேரத்துல எல்லாத்தையும் மண்ணை போட்டு குலைச்சிடாதியோ.
ரெண்டு பேரும் விரும்பினவங்க தானே, அவங்கள சேர்த்து வைக்கிறதுல என்ன இருக்கு? அந்த படிவு பாட்டியும் அவங்கிட்ட நான் பேசுதேனே.
வேண்டாம் ஐயா வேண்டாம். உங்க பொண்டாட்டி ஒரு சாதி வெறி பிடிச்ச பொம்பளை. அந்த பொம்பளைய பகைச்சிக்கிட்டுலாம் கல்யாணம் கட்டினா அந்த பொம்பளை சாபத்துல என் மவ வாழ்க்கை நடத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம அந்த பொம்பளை என் பிள்ளைய பாடா படுத்தி கொன்னு எடுத்துரும். வேண்டாம் வேண்டாம். கல்யாணங்கிறது எல்லாரோட மனசை ஒன்று கூடி முடிக்கணும். ஒருத்தங்களுக்கு பிடிச்சி பிடிக்காம பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாம இது நமக்கு செட்டும் ஆகாது. வேண்டாம் ஐயா, நாங்க ஒரு வழியில போறோம். சந்தோஷமா எங்க குருவி கூட்ட கலைச்சிடாதியோ.
ஏம்மா நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதாம்மா? நான் என்ன சொல்லுதுன்னா, என் பொண்டாட்டி பேசாமல் போனாலும் சரி, இல்லை எங்கேயும் ஒளிஞ்சு போனாலும் சரிம்மா, அவளை அப்படியே விட்டுறலாம். நான் இருக்கேன், என் மக திரிசா இருக்கா, நாங்கள்லாம் சேர்ந்து நம்ம நல்லபடியாக அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்போமே. ஆ பிள்ளைகள் சந்தோஷம் தானே முக்கியம். என்ன பெரிய ஜாதி மதம்னு பார்த்துக்கிட்டு பிள்ளைகளோடி நமக்கு அதெல்லாம் முக்கியமாக போச்சா? வாழ்கிறதே பிள்ளைகளுக்காக. நாளைக்கு பிள்ளைகள் ஒன்றாட்ட ஒன்று பண்ணிட்டுனா என்னம்மா செய்ய முடியும்?
ஐயா பஞ்சாயத்து தலைவரே, இப்பதான் என் மவள்கிட்ட பேசி கீசி மனசை மாற்றி வச்சிருக்கேன். தயவு செஞ்சு மண்ணள்ளி போட்டுறாதீங்க. உங்க பொண்டாட்டியும் சேர்ந்து வந்து கேட்டால் கூட இனி நடக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா நாங்கள் வேற ஒரு இடத்துல வாக்கு கொடுத்துட்டோம். அவங்க மனசை நாங்கள் நோகடிக்க முடியாதுயா. எவ்வளவு நாள் இருந்தது இது வரைக்கும் நீங்களும் உங்க அம்மாவனை யாராட்டு வந்து பேசுனீங்களா? இவ கடைசியில் நாங்கள் வேற ஒரு இடத்துல சம்மந்தம் பண்ணும்போது இப்படி ஆளாளுக்கு வந்து குட்டையை குழப்பதியல. தயவு செஞ்சு என் மக வாழ்க்கைக்கு எந்த இடைஞ்சலும் பண்ணிடாதியோ. அதனாலதான் உண்மையெல்லாம் அந்த மகாராஜன் பையன்கிட்ட சொல்லி நாங்கள் முடிக்கோம்.
ஐயோ எலிச்சக்கா, உங்கள் மவளுக்கு எங்களால் எந்த ஒரு கெட்டதும் நடந்துடாது, நீங்கள் பயப்படாதுங்க. என் மவனை பார்க்க முடியலை, அழுது அழுது பிள்ளையே ஒரு மாதிரி மெண்டல் கணக்காக ஆயிட்டான். அதான் கேட்க வந்தேன். சரி, நீங்கள் இவ்வளோத்துக்கு சொல்லும்போது நான் என்ன செய்ய முடியும்?
தலைவரை கையெடுத்து கும்பிடுது, என்னைய மன்னிச்சிருங்க எப்படி பேசுனதுக்கு.
சே இளிச்சக்கா, அப்படிலாம் பேசாதுங்க. நான் பிள்ளைகளும் நல்லதுக்காக வேண்டி வந்தேன். சரி, அவங்க தலையில் என்ன எழுதியிருக்கோ அது போல் நடக்கட்டும். வாரேன். பொம்பளை பிள்ளைகளும் ஈஸியாக மறந்துட்டு அப்பா அம்மா பேச்சை கேட்டு போயிடுது. என் பையன் மாதிரி பையனுவோ எப்படி கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு வேலையும் செய்ய முடியாமல் வாழவும் முடியாமல் தவிக்காங்கோ. எதுக்கு லவ் பண்ணணும், எதுக்கு இப்படி வேண்டான்ட்டு போகணும்? ம் அவன் தான் முதல்ல போனான். திருப்பி அவன் வரும்போது இந்த பிள்ளை போயிட்டு. சரி என்ன செய்ய, பிள்ளைகளும் பெற்றவங்கள கொஞ்சம் நினைக்கணும். காதல் காதல்னு இப்படி தாடி வளர்த்துட்டு அலையிறதுக்கு தகப்ப இப்படி நடப்பணமா திரிதானேன்னு யோசிச்சானா என் மாவன். இந்த ஆம்பளை பயல்களுக்கே முப்பது வயசுக்கு மேலே தான் தாய் தகப்பன் மேலே அன்பே வருது.
அத்தோய் அத்தோய் மூக்கத்தோய். இருளாயி வாமா. மூக்கத்தோய், இது என்ன சிக்கன் மாதிரி இருக்கு? மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு மூஞ்சில அடிச்சிட்டு சிக்கன் கேட்டான், அதான் கொண்டாந்து வெட்ட போறேம்மா. மீன் மீனோய். எம்மாடி, உடனே ஒரு மீன் மீனோயா? இன்னைக்கு நீ இருந்து சாப்பிட்டு தான் போனோம். இன்னைக்கு நான் இங்க தான் சாப்பிட போறேன் மூக்கத்தோய். சரிம்மா சரிம்மா. உங்க அம்மா இன்னைக்கு என்ன செஞ்சா? மூக்கத்தோய், அம்மா பக்கத்து ஊர் திருவிழா இருக்கு, நாங்க பிச்சை எடுக்க போயிட்டு மூணு நாள் வராது, நான் ராத்திரி இங்க தான் வருவேன். சரிம்மா, இங்கேயே தூங்கு, நான் அத்தை ஒன்று நல்லா பாத்துக்கிறேன். எம்மாடி, இங்க பாருங்க சொரியத்தானே உட்காந்து படிக்காரு. என்ன சொரியத்தா, எக்ஸாமா?
ஆமாட்டி இருளாயி, நாளைக்கு எக்ஸாம் இருக்கு.
படிங்க படிங்க, படிக்கிறது காட்டில என்ன வேலை நமக்கெல்லாம். நல்ல சொல்லு தாயி, புக்கு எடுத்து படிக்கவே மாட்டேக்கான். பொழுதன்னைக்கு போன் எடுத்து நோண்டிக்கிட்டும் தெருவில் சுத்திக்கிட்டும் இருக்கான். மூக்கத்தோய், மாரியத்தா வீட்டுக்கு வந்தாரா? வரவே இல்லையம்மா, ஒரே போக்கா ஒளிஞ்சு போயிட்டானே. ஏ அம்மா, எத்தனை மாசம் ஆயிட்டு, ஏன் மூக்கத்தா இப்படி இருக்காரு? என்னத்த வளர்த்தீங்க? ஒழுங்காதாம்மா வளர்ந்தான். காதல் கீதல்னு ஆனதும் இப்படி ஆயிட்டானே என் மவன். மெயின் மீனோய். சரி சரி, எல்லாம் கவலைப்படாதீங்க, சரியாயிரும். நீங்க தான் பொண்ணு வீட்டுல பேசியாச்சுல. சரி மூக்கத்தோய், நான் போயிட்டாரே, ராத்திரிக்கு வாரேன். சரிம்மா, வா வா, ராத்திரி இங்கே சாப்பிட்டுட்டு இங்கேயே உறங்கு.
எம்மாடி ராத்திரி ஆனா எங்க அம்மா தன்னால கடந்து பேசும். செத்தா இன்னைக்கு இருளாகி.
சொரியத்தா, நான் போயிட்டு வரேன், பாய்.
ஆ சரிட்டி. எம்மாடி ராத்திரி ஆனா மெண்டல் மாதிரி வளருவது அது தெரியாம அந்த பிள்ளைங்க வந்து இன்னைக்கு மாட்ட போகுது.
சொரியா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா தாயே. சிக்கன் தர மாட்டேன், மீன் குழம்பு வச்சிருவேன்.
எம்மாடி மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்துட்டு, தயவு செஞ்சு நீ சிக்கன் வை தாயி.
ஒழுங்கா படிப்படி மீன் மீனோய். ஏங்க, நேத்து தேங்காய் பறிச்சதுல ஒரு பைசா கூட வரல, என்னாச்சு?
அஞ்சாயிரம் கொடுத்தோம்லாட்டி.
எப்பவும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வரும், நேற்று நான் அஞ்சாயிரம் மட்டும் வந்திருக்கு, எப்படி?
நேற்று வந்த தேங்காயில் பாதி சூத்த தேங்காய் தான்.
இல்லை எனக்கு தெரியாம இது கோல்மால் பண்ணுதீரா?
ஆமாம், இவளுக்கு தெரியாமல் நான் வேற ஒரு குடும்பம் நடத்துதான் பாரு போயேன்.
ஆமா, நடத்திட்டாலும் இவர் மோர கட்டைக்கு. மகாராஜா, சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டு சித்தி. இன்னைக்கு சமையல் யார் பண்ணது?
நம்ம யோகா டீச்சர் நல்லா வச்சிருந்தால.
வாயிலே வைக்க முடியல, ஒரே உரப்பள்ளி போட்டிருக்கா, உப்பள்ளி போட்டிருக்கா. எப்பா அவ புருஷெல்லாம் பாவம்தான்.
சரி விடுப்பா, உனக்கு பிடிக்கலனா அந்த பிள்ளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காத.
<laughs> நீங்க என்ன சொல்லுவீங்க உடனே, யோகா டீச்சர் இது கல்யாணம் பண்ணிக்கப்பா கொடுத்து வச்சவா அப்படி இப்படின்னெல்லாம். அதனால தான் நானே முந்திக்கிட்டேன்.
Excuse me sir.
எம்மாடி இது யாரு? சித்தப்பா உங்களை தான் பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
ஆத்தாடி, இவளுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது.
ஏடி, இங்கெல்லாம் வரக்கூடாது, ஓடு. ஹலோ, நான் யாரும் உங்களை பார்க்க வரல, சார பார்க்க வந்தேன். சார்.
எம்மா என்னையே கூப்பிட்ட?
ஆமா சார், நீங்க தானே ஃபாரின்ல இருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், நான் தான். என்ன விஷயம்?
சார், நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு முடிச்சிட்டேன். எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க.
நான் எதுவும் ஆஃபீஸ் வச்சு நடத்தலையே, நீங்கள் தப்பாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
தப்பாலாம் வரல சார். நீங்க தானே வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க. ஏதாவது வேலை கொடுங்க.
ஏம்மா, நான் என்ன கம்பெனியாம்மா வச்சு நடத்துகிறேன்? என்கிட்ட வேலை கேட்கீங்க?
ஏதாவது வேலை, சொத்து கணக்கு பார்க்கறது, காசு கணக்கு பார்க்கறது, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்களேன்.
பாத்திரங்கள ஒரு வேலை இருக்கு, சரியா?
ஹலோ பைத்தியக்கார பாட்டி, நான் உங்ககிட்ட பேசல.
எம்பிட்டு கொழுப்பு இருக்கும் இவளுக்கு, நான் பைத்தியக்கார பாட்டியாமே.
இது எங்கள் ஊருக்கு இருக்குன்னு தெரில, ஏதாவது சொல்லி அனுப்பிடுவோம். ஆ சரிம்மா, அஹ், நான் வேலை இருந்தால் சொல்கிறேன்.
இந்தாங்க சார் என்னோட ரெஸ்யூம்.
இல்லை இல்லை, ரெஸ்யூம்லாம் வேண்டாம். நீங்கள் சொல்லியிருக்கீங்களே என்ன படிச்சிருக்கீங்கன்னு, நான் கண்டிப்பாக ஒரு ஒன் வீக்கில் சொல்கிறேன்.
ரொம்ப எதிர்பார்ப்பேன் சார்.
ஆ ஓகே ஓகே ஓகேம்மா, போயிட்டாங்க. சித்தி, இது யாரு?
யாருக்கு தெரியும், ஊருக்கு புதுசு புதுசா அலைத அளவோ எங்க உள்ளவனே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இவ அப்படி இங்க தலைகீழ நடந்துகிட்டு இருப்பா. இன்னைக்கு நேரம் நம்ம வீட்டுக்கு வந்ததே ஒரு பெரிய விஷயம்.
எம்மாடி தலையில நடப்பாளா? நாளை ராத்திரி பார்த்து பயந்தே செத்துருவேன்.
ஆமா ஆமா, அவ ஒரு லூசு, அவளுக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாதுன்ற.
பாவம், இந்த ஊரில் இவ்வளோ பேர் இருக்கும்போதும் என்னைய தேடி வந்திருக்குன்னா கண்டிப்பாக யாராவது நல்ல விதமாக சொல்லியிருப்பாங்க. அதான் அந்த பொண்ணு வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கு. சித்தப்பா, நம்ம இளநீ தோட்டத்தில் எதுவும் வேலை இருக்கா?
அங்கே ஏற்கனவே சுந்தரி நிற்கா. அவளே பாவம் பச்சை பிள்ளையோடி கடந்து கஷ்டப்படுதா. அவள் வேலையை எப்படி இவளுக்கு தூக்கி கொடுக்க முடியும்?
இல்லை இல்லை, யாரோட வேலையும் பிடுங்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்காண்டா கேட்டேன், வேற எதுவும் இருக்கான்னு.
வேலைலாம் இல்லப்பா, ஒரே பொம்பளை பிள்ளை இல்லாத வேலையில கிடக்கு. பையங்களுக்கும் கொஞ்சம் இடம் கொடுப்போமே.
<laughs> சரி சரி, இந்த பொண்ணுக்கு ஏதாவது வேலை இருந்தால் சேர்த்து விடுங்க பாவம்.
வீட்டு வேலை தான் இருக்கு. யோகா டீச்சர் ஒழுங்கா பாத்திரம் கழுவ மாட்டேக்கா, வேணா இதுல சேர்த்து விடுதே.
அது எப்படி வரும்? அது ஏதாவது ஆஃபீஸ் மாதிரி வேலைக்கெல்லாம் வருது. சரி, கேட்டு வேணா பாருங்க.
எப்பா, நாளைக்கு உனக்கு கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சது அங்க போயிருவியோ?
அம்மா தான் இங்கே வருவாங்க.
இப்ப கல்யாணத்துக்கு இதே Dress தானா உனக்கு?
யாராவது பனியனும் லுங்கியோட கல்யாணம் பண்ணுவாங்களா? அதான் அம்மா நமக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமா ஆமா, அதை நான் மறந்துட்டேன். எப்பா, எனக்கு கல்யாணத்துக்கு எப்படிப்பா எவ்வளவு நகை போட போற?
அப்பாட்ட இருக்கிறதெல்லாம் பெரட்டி அடிச்சு உனக்கு தானே.
அம்மா மாதிரி எனக்கும் வயசான அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவியா?
அப்படிலாம் பேசக்கூடாது. அம்மா பாவம், உனக்கெல்லாம் இந்த வருஷத்துக்குள்ள முடிச்சிடலாம்.
எப்ப நீ ஹனிமூனுக்கு எங்க போக போற?
அப்படின்னா என்னதுமா?
அப்படின்னா தேனிலவு.
அதெல்லாம் அப்பாவுக்கு தெரியாதுமா. அப்பாவுக்கு கிச்சன்ல உள்ள தேனை தான் தெரியும்.
எப்ப நேத்து ஒரு படம் பார்த்தேன், அதுல புருஷனுக்கு கோவம் வந்தானே பொண்டாட்டி அடிச்சான்.
அப்ப நீ அம்மாவை அப்படி அடிப்பியோ? நான் இது வரைக்கும் அம்மா கூட இருந்தது இல்லல்ல, எனக்கு தெரியாது.
உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. ஏதாட்டும் ஒன்று சொல்லி கல்யாணத்துக்கு எடுத்துப்படாத. எனக்கே ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் கல்யாணம் ஆக போகுது.
இவ்வளவு ஆசை இருந்ததுல, அப்புறம் ஏன் இவ்வளவு நாள் கல்யாணம் பண்ணாம இருந்த?
அட லூசு, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. உனக்காக தான் அப்பா இத்தனை வருஷம் கல்யாணம் முடிக்காம இருந்தேன். இப்போ உன்னை தாய்க்கு தாயா பார்க்க ஒரு அம்மா கிடைக்காவலா, அதனாலதான் இந்த இடத்த விட்டுறக்கூடாதுன்னு பார்க்கேன்.
அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருந்திருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்ல. நானும் அந்த பிள்ளையும் ஒன்னாவே பேசிட்டாலே மாமே. இப்ப எனக்கு போர் அடிக்குமே. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிட்டே இருப்பீங்க, நான் ஒத்தையிலலாம் நிக்கணும்.
அப்படிலாம் கிடையாது. அம்மா வாங்க கூட தான் இருக்க போறாவோ. ஏன்ட்ட என்ன இருக்கு பேச?
சரிப்பா, நான் பியூட்டி பார்லர் போயிட்டு வரேன். நாளைக்கு கல்யாணத்துல அழகா தெரியணும்ல.
என்னத்தையாவது லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கா. எதுவும் விபரீதமா ஆக்கி விடாம இருந்தா சரிதான். இதே மாதிரிலாம் போயிட்டு பேச்சியம்மாள்கிட்ட சொன்னா என்ன நினைக்கும்? அடிப்பேன் கிடிப்பேன்ட்டு.
எப்பா, ரொம்ப சீரியல் பார்க்காத, கெட்டு போயிருவ.
சரி சரி, நீ பூட்டி பார்லர் போ. இந்த பிள்ளையை இப்படிதான் பேச்சியம்மாள் வச்சு சமாளிக்க போதும். <laughs> நாளைக்கு கல்யாணம்.